இசையை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. கஷ்டமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் நாம அதிகமா கேட்கறது இசைதான். இசையை விரும்பாதவங்க இந்த உலகத்துல இருக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். சந்தோஷமா இருக்கும்போது குத்து பாடல்களும், சோகமா இருக்கும்போது மனதை வருடும் மெலோடி பாடல்களும் நம்மள ஒரு இனம் புரியாத உணர்வுகளுக்கு கொண்டு போயிடும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இசையை விரும்பாதவங்க இருக்கவே முடியாது. அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச பாடல்களை கேட்கும் பொழுது அவங்க அவங்களையே மறந்து ஆடவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இசையின் உணர்வு நம்ம எல்லார் உடம்புலயும் ஊறி போன ஒண்ணுதான் சொல்லணும். இங்க அப்படிதான் ஒருத்தர் நம்மள இசையால கட்டி இழுக்கிறாரு. பல்லாயிரம் கோடி செலவு செஞ்சு மியூசிக் ஸ்டூடியோ உருவாக்கி அமைச்ச பாடலை ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய் செலவுல தேங்காய் தொட்டி பிளஸ் குச்சியோட அதை அழகா உருவாக்கி அது ஒரு கருவியா அசத்தும் தெருமுனை கலைஞர் தான் இவரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க. என்னடி ராக்கம்மா பாடலும் சுத்தி சுத்தி வந்தீங்க என்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாடலும் அழகா வாசிச்சு காட்டியிருக்காரு. இதை அங்கிருந்த ஒருத்தர் வீடியோவா எடுத்து சோசியல் மீடியாக்கள்ல பதிவிட அது இப்போ ட்ரெண்டிங் ஆயிட்டு வருது.
தெரியும் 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 தெரியும்.
அதெல்லாம் விடுங்க, நாங்களாம் எந்திரிக்க முடியாது போதும்.
பாருங்க, இது லலிதாம்மா பாட்டு, ஜெயலலிதாம்மா, சிவாஜி கணேஷ்.
ஆ ம். அடி என்ன அடி ராக்கம்மா.
என்னடி
நான் ஓன் பண்றது இல்லை.
ஆ.
இது ரஜினி சார், சூப்பர் ஸ்டார். இது தனுஷ் பாட் இவருக்கு.
இவருக்கா? இவர் தான் மன்மதராசாவா?
சார் ரொம்ப நாள் இருக்குது, எடுத்து போங்க.
இல்ல இவர் புது மாப்பிள்ளை,
ஆ.
ஓ, இது விஜய்
இவர் பாட்டு பாருங்க.
எடுங்க எடுங்க எடுங்க.
பாட், விஜய் விஜய் பாட்.
ஆ, அஜித் பாட்டு ஒன்று போடுங்க.
அஜித் பாட்டுலாம் பண்ணா அவரை வச்சு ஒரு கொட்டா கட்டி.
ஹிந்தி பாட்டு ஹிந்தி பாட்டு ஒன்று போடுங்க.
இது ராஜேஷ் கண்ணா ஹிந்தி, கிஷோர் குமார்.
சின்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு காவேரி.
இது ஓல்டு. இது ஷாருக் கான்.
ஷாருக்கான். ம் ம், ம்.
இது அமிதாப் பச்சன்.
ஆ
ம்.
சார் இளையராஜா என்ன சொன்னாங்க, நைன்டி சிக்ஸ்ல சாப்பாடுக்கு வந்தாங்க ஃபேமிலி.
ஆ ஆ ம்
இவங்க உட்காந்து தரி பண்ணிட்டான். என்னையா இருபது பேர் மியூசிக் வரணும் ஒரு பாட்டுக்கு, ரெண்டு கம்மியில் முடிஞ்சிச்சு, தரி பண்ணிட்டான்.
ம் ம் ஆ.
இது கார்த்திக்,
ஏதோ ஒரு பாட்டு.
இது அண்ணாதுரை எம்ஜிஆர்.
எம்ஜிஆரே வந்துருவாரு நாளைக்கு.
நாலு உடல்ல எல்லாம் இருக்குது.
மேலும் இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களுடைய காமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.